ஆசிரியையாக பணியாற்றும் யமுனா அன்றைய தினமும் பள்ளி செல்வதற்கான பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டாள். சற்று நேரத்திற்கெல்லாம் பேருந்து புறப்படத் தொடங்கிய போது கூட்டம் அதிகமாகி இருந்தது. ஆடு மாடுகள் போல மக்களை அடித்துக் கொண்டு பேருந்து புறப்பட்ட போது யமுனாவின் எதிரே வந்து நின்றபடி கம்பியை பிடித்துக் கொண்டிருந்த ஒருவன் தன்னையே உற்று பார்ப்பதை யமுனா அவதானிக்க தவறவில்லை. நெஞ்சு பகுதி சேலையை சரியாக இழுத்து விட்டு கொண்ட யமுனா அவனை பார்ப்பதை தவிர்த்து ஜன்னல் வழியே வெளியே நோக்கினாள். சற்று நேரம் கழித்து அவன் தன்னை பார்க்கிறானா என எண்ணியபடி அவனை பார்த்தபோது அவன் இன்னும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவ்வாறு தன்னை பார்ப்பது கண்டு எரிச்சல் அடைந்த யமுனா அவனை பார்த்து முறைத்த போது அவனே பேசத் தொடங்கினான். நீங்க யமுனா தானே, என்ன தெரியுதா? சட்டென்று அவன் அவ்வாறு கேட்டபோது பதட்டமடைந்த யமுனா அவனை அடையாளம் கண்டுகொள்ள முயற்சித்தாள். நான் யமுனாதான், நீங்க யாரு? உங்களை எனக்கு தெரியலையே. என்ன யமுனா, என்ன தெரியலையா? உங்களுக்கு முதல் பேட்ச் ராவணன் ஞாபகம் இருக்கா? அவன் தனது பெயரை சொன்னதும் தான் தனது பள்ளியில் படித்த பக்கத்து வகுப்பறை ராவணனே நினைவுக்கு வந்தது. அவனா இவன்? அவன் குண்டா இருப்பானே, இவன் ஒல்லியா இருக்கிறானே. அவள் அதைத்தான் யோசிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட ராவணனே அதற்கான காரணத்தை சொல்ல தொடங்கினான். யமுனா, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று எனக்கு புரியுது. அவனுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் தானே. அது வந்து எனக்கு இப்ப புற்றுநோய், எப்ப சாவனோ தெரியல. இங்க பாருங்க, மண்டையில ஒரு முடியும் இல்ல. பட்டன தன் தலையில் இருந்த தொப்பியை கலற்றி தனது மொட்டை தலையை காட்டிய போது அதிர்ந்து போன யமுனா அவனின் நிலையை எண்ணி வருத்தப்பட்டாள். ஓ அப்படியா, ரொம்ப கவலையா இருக்கு ராவணன். சாரி, உங்களை வேற நான் தப்பா நினைச்சிட்டேன். Sorry sorry, it's okay Yamuna, எல்லாம் பழகி போச்சு. கொஞ்ச நாள் வாழ போற என்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் கவலைப்படுறதில்ல. இருக்கும் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் என் குறிக்கோள். மரணத்துக்காக காத்திருப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை எண்ணி பார்க்கவே யமுனாவின் உள்ளம் ஒரு முறை நடுங்கியது. யமுனா, இப்ப என்ன வேலை பாக்குறீங்க? நான் டீச்சரா இருக்கேன். இப்ப ஸ்கூலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க? நானா யமுனா, எதுவும் இல்ல, செய்த வேலையும் விட்டுட்டேன். அக்கா ஒருத்தி வெளிநாட்டுல இருக்கா, அவதான் காசு அனுப்புறா. வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிட்டா. அதனால சும்மா சாப்பிட்டுக்கிட்டு ஊர் சுத்துறேன். கொஞ்ச நாள் தானே, அனுபவிச்சுட்டு சாகலாம் சாகலாம் என்பதை இலகுவாக அவன் சொல்லிய போது யமுனாவின் இதயத்தை அது கசக்கி பிழிந்தது. ராவணன், ஏன் இப்படி சொல்றீங்க? எனக்கு ஒரு டாக்டரை தெரியும். அவர் இந்த கேன்சரை குணப்படுத்தி விடுவார். நீங்க ஒரு தடவை அங்க போங்க, கட்டாயம் குணப்படுத்தி விடுவார். பல பேரை குணப்படுத்தி விட்டிருக்கிறார். போறீங்களா? யமுனா அவ்வாறு கூறியதும் கலகலவென சிரித்த ராவணன், இது குணப்படுத்த முடியாதாம், இன்னும் ஒரு மாதம் தான் டாக்டர் காலக்கெடு விதிச்சிருக்காங்க. நீங்க வேற யமுனா, அவனின் சிரிப்பு யமுனாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் அதனை கட்டுப்படுத்தி கொண்டு மறுபடியும் தனக்காக போகுமாறு கேட்டுக்கொண்டாள். இறுதியில் அவளுடன் வருவதாக ஒத்துக்கொண்ட ராவணன் அவள் பள்ளி முடித்து வந்ததும் அவள் குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அங்கு இருந்த ஒரு சித்த வைத்தியர் ராவணனின் புற்றுநோய் வீரியத்தை ஆராய்ந்து அதற்கேற்ப மருந்துகளை அளித்து தினமும் வந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அவரது நம்பிக்கை தரும் வார்த்தைகள் ராவணனின் மனதிலும் சாக மாட்டேன் என்ற நம்பிக்கையை விதைக்க தொடங்கியிருந்தது. அவனை காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கை யமுனாவின் மனதிலும் எழத் தொடங்கியிருந்ததால் தினமும் மாலையில் தாயிடம் சொல்லிவிட்டு ராவணனின் கூட பயணிக்க தொடங்கியிருந்தாள். ஒரு வாரத்திலேயே நம்பிக்கை தரும் அளவிற்கு ராவணனின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியது. விழுந்த முடிகள் கூட வளரத் தொடங்கியிருந்தன. இரத்த வாந்தி கூட இப்போது வராமல் நின்றிருந்தது. சற்று உடம்பு வைக்க தொடங்கியிருந்தது. அடுத்த ஒரு மாதத்திலேயே புற்றுநோய் செல்கள் அழிக்கப்பட்டு நல்ல செல்கள் வளரத் தொடங்கி இருப்பதாக மருத்துவர் சொன்னபோது ராவணனை விடவும் யமுனாவே அதிக மகிழ்ச்சி அடைந்திருந்தாள். இனி பயமில்லை, புற்றுநோய் முழுமையாக நீங்கிவிட்டது என்று மருத்துவர் அறிவித்த போது மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்த ராவணன் பக்கத்தில் நின்றிருந்த யமுனாவை இரு கைகளாலும் தூக்கி சுழற்றினான். அவனின் மகிழ்ச்சியை தன் மகிழ்ச்சியாக எண்ணிய யமுனாவும் அவனின் விருப்பத்துக்கு தடை ஏதும் சொல்லவில்லை. போகும் வழியில் அவனின் பைக்கில் பின்னே அமர்ந்திருந்த யமுனா அவனிடம் பேச்சு கொடுத்தாள். என்ன ராவணன், இப்ப சந்தோஷம்தானே? பாதி சந்தோஷம்தான், ஆனா மீதி சந்தோஷம் கிடைத்தால்தான் எனக்கு முழுமையடையும். அது என்ன மீதி சந்தோஷம்? வெளிநாடு போக போறியா? சரி போ உன் அக்காவிடம். என் மனைவி அரசாங்க உத்தியோகத்தில், அதுவும் டீச்சரா இருக்கும்போது நான் ஏன் வெளிநாடு போகணும்? ராவணன் அவ்வாறு சொல்லிய போது திடுக்கிட்ட யமுனா அவன் தன்னைத்தான் சொல்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். பைக்கை நிப்பாட்டுங்க ராவணன், நான் இறங்கணும். கோபமாக அவள் சொன்னதால் திடுக்கிட்ட ராவணன் பைக்கை நிறுத்தினான். அதிலிருந்து இறங்கிய யமுனா விறுவிறுவென நடக்கத் தொடங்கினாள். ஓய் நில்லடி, நடித்தது போதும், வந்து வண்டியில ஏறு. காளியம்மனுக்கு எழுதி போட்ட சீட்டுல குணமானால் அவனையே திருமணம் செய்வதாக எழுதியது என்னாச்சு யமுனா? தான் எழுதிய துண்டு சீட்டை பிரித்து படித்தபடியால் தான் இவ்வளவு துணிவோடு பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்ட யமுனா செல்ல கோபத்துடன் குனிந்து கீழே கிடந்த கல் ஒன்றினை எடுத்து அவனை நோக்கி எறிந்தாள். ஆனால் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை அதுதான் அவனின் உயிரை குடிக்கப் போகிறது என்று. அவள் சாதாரணமாக வீசிய கல் நேராக வந்து ராவணனின் நெற்றி பொட்டில் பட்டபோது பைக்கிலிருந்து கீழே விழுந்த ராவணன் 2 தடவை இழுத்தபடி அடங்கி போனான். விதியை மதியால் வென்றாலும் விதி அவனை முடித்திருந்தது. எது நடக்க இருக்கிறதோ அது நடந்துதான் தீரும். 2-3 நாட்களாகவே தன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தவனை பார்க்க பார்க்க அபிராமிக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. அவன் தன்னை காதலிக்க நினைக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட அபிராமி அவனை எப்படி விரட்டி விடுவது என்று யோசிக்க தொடங்கினாள். எத்தனையோ திரைப்படங்கள் பார்த்தவளுக்கு ஆண் எப்படியும் பெண்ணை காதலிக்க வைத்து விடுவான் என்பது தெரிந்திருந்தது. அதனால் அவனை பார்த்தாலும் ஆபத்து, அவனிடம் போய் சண்டையிட்டாலும் ஆபத்து அதனால் என்ன செய்து அவன் தன்னை விரும்ப விடாமல் செய்வது என்று சிந்தித்தாள். 3 நாட்கள் கடந்திருந்தது. அவனும் அவளிடம் வந்து பேச முயற்சிக்கவில்லை. அதே போல் அவனை பார்த்ததாக அவளும் காட்டிக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் பேருந்தில் ஏறி இருக்கையில் அவள் அமர்ந்திருக்கும் போதெல்லாம் அவனும் அதே பேருந்தில் ஏறி கம்பியை பிடித்தபடி அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். எழும்பி 4 கேள்வி கேட்க வேண்டும் என்று அவளின் மனம் எண்ணிய போதெல்லாம் அவன் தன்னை ரசிப்பதற்காக சண்டை போட முடியாது என்பதை உணர்ந்து பற்களை கடித்துக் கொண்டு வெளியில் பார்வையை செலுத்தினாள். ஒரு நாள் இப்படித்தான் பேருந்தில் ஏறி அமர்ந்திருந்த அபிராமியின் கண்கள் அவனை தேடத் தொடங்கியிருந்தது. ஐயோ, கடைசியில நானும் அந்த சினிமா படங்கள்ல வார மாதிரி அவனை தேடத் தொடங்கி விட்டேனே. சேச்சே, அவன் வந்தா என்ன, வராவிட்டா எனக்கு என்ன, நான் ஏன் அவனை தேடணும்? அலைப்பாய்ந்த மனக்குதிரையை கடிவாளம் போட்டு இறுக்கிக் கொண்டாள் அபிராமி. பேருந்து புறப்படத் தொடங்கிய போது இன்று அவன் வரமாட்டான் போல என்று அவளின் வாய் அசைந்தது. எவ்வளவு கட்டு போட்டும் அவனை நினைக்க வைத்து விட்டதே என ஆச்சரியப்பட்ட அபிராமி ஜன்னல் வழியே தலையை நுழைத்து கழுத்தை திருப்பி அவன் வருகிறானா என பார்த்தாள். என்ன அதிசயம், அவன் ஓடி வந்து கொண்டிருப்பது அவளுக்கு தெரிந்தது. அதே நேரம் பேருந்து ஊர்ந்து செல்ல தொடங்கியதை அறிந்து பதட்டமடைய தொடங்கினாள் அபிராமி. அண்ணா, பஸ்ஸ நிப்பாட்டுங்க, எனக்கு தெரிஞ்சவர் ஓடி வருகிறார். பட்டென்ற வார்த்தைகளை விட்டுவிட்ட அபிராமி தன் செயலுக்காக நாக்கை கடித்துக் கொண்டாள். அபிராமி, நீ என்ன செய்கிறாய் என்று தெரிந்தா செய்கிறாய்? அவன் யார் உனக்கு? அவனுக்காக நீ ஏன் பஸ்ஸை நிறுத்துகிறாய்? மனசாட்சி அபிராமியிடம் கேள்விகளை தொடுத்த போதுதான் தன்னிலை உணர்ந்தாள் அவள். கடவுளே, ஏன் இப்படி என்ன வதைக்கிறாய்? என்னாச்சு எனக்கு? ஐயோ, அவன் வேண்டாம் என்று நான் நினைக்க அது அவனை பற்றியே சிந்திக்க வைக்குதே. ச்சே, நான் ஏன் இப்படி மாறிப்போனேன்? தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்த அபிராமி தனது பேச்சை கேட்டு டிரைவர் பேருந்தை நிறுத்தி இருந்ததையும் உணர்ந்தாள். இனி அவனை பற்றி சிந்திக்க கூடாது என்று எண்ணியவாறு தலையை குனிந்து கொண்டிருந்த அபிராமி thanks அபி என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தாள். பேருந்தின் கம்பியை பிடித்தபடி நின்றிருந்த அவன் அவளை பார்த்து புன்னகைத்தான். ஐயோ, வேலியில போன ஓனான பிடித்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா போச்சே. சிவனே என்று இருந்தவனை என் கூட பேச வச்சுட்டேனே, இனி அவன் என்ன நினைப்பான்? நான் அவனை விரும்புறதாலதான் பஸ்ஸ மறிச்சு வச்சிருக்கேன் என்று நினைப்பானே. ஐயோ, இனி துணிஞ்சு பேசுவானே, என்ன செய்யறது? அபிராமியின் மனம் படபடவென அடித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் பேச தொடங்கி இருந்தான். அபி, என் பெயர் ஆனந்த். படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடி கொண்டிருக்கிறேன். கிடைச்சிடும் என்று நம்புறேன். அன்றைக்கு உங்களை பார்த்தேன், பிடிச்சிருந்தது. அதுதான் லவ் பண்ணலாமா இல்ல இல்ல கல்யாணம் செஞ்சுக்கலாமா? ஆனந்த் பட்டென்று போட்டொடித்து விட்ட போது அபிராமிக்கும் பயத்தில் வியர்த்து கொட்டியது. பக்கத்தில் இருந்த ஒரு பெண் ஆனந்தின் கதையை கேட்டு வாய்க்குள் சிரிப்பதை பார்த்து அவமானமாகி போனதை உணர்ந்தாள் அபி. என்ன இவன் இவ்வளவு சனத்துக்கு முன்னால, அதுவும் பஸ்ஸுக்குள்ள கேட்டுட்டானே, எல்லாரும் என்னையே பாக்குறாங்க. ஐயோ, அவங்க முகத்தை கூட பார்க்க முடியல. சங்கடத்தில் முகம் சிவந்து போன அபிராமி தலையை கவிழ்த்து கொண்டாள். நல்லவன் என்று நினைக்கும் முன்னே கேட்கக்கூடாத இடத்தில் காதலை சொல்லி கெட்டவன் ஆயிட்டானே என்று எண்ண தொடங்கியவள் அடுத்த நிறுத்தத்தில் இறங்கிவிட வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டாள். என்ன அபிராமி, கோபமா? ஏதாவது பேசுங்களேன், எனக்கும் வேற வழி தெரியல.
அதான் உடனே சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. தன் பாட்டுக்கு அவன் சொல்லிக் கொண்டிருக்க மேலும் மேலும் சங்கடத்துக்குள்ளான அபிராமி ஒரு கட்டத்தில் கோபமாக எழுந்து நடத்துனரிடம் வந்து பேருந்தை நிறுத்த சொன்னாள். அவளின் வேண்டுகோளை ஏற்று அவரும் விசிலை ஊதினார். சற்று தூரம் சென்று பேருந்து நின்ற போது அதிலிருந்து இறங்கிக் கொண்டாள் அபிராமி. அப்போது அவனும் இறங்குவதைக் கண்ட அபிராமி சட்டென வீதியை கடந்து எதிர்ப்புறமாக சென்றாள். அதே நேரம் பேருந்திலிருந்து இறங்கிய ஆனந்தும் அபிராமி எதிர்ப்பக்கமாக வீதியை கடந்து விட்டிருப்பதை பார்த்து அவனும் மிக வேகமாக வீதியை கடந்தான். அப்போதுதான் அது நடந்தது. மிக வேகமாக வந்த லாரி ஒன்று அவன் மீது மோதி அவனை தூக்கி வீசிவிட்டு சென்றது. அபி என்ற சத்தத்தோடு வீதியின் ஓரமாக ஆனந்த் விழுவதை பார்த்த அபிராமி அதிர்ச்சி அடைந்தாள். அதற்குள் ஆனந்த் விழுந்த இடத்தை சுற்றி மக்கள் கூடிவிட்டதால் அபிராமியின் கண்களில் இருந்து அவன் மறைக்கப்பட்டான். அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்ற அபிராமி அவனை சென்று பார்ப்பதா விடுவதா என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போதே ஆல் ஸ்பாட்லேயே அவுட் என்று யாரோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சற்று நேரத்தில் முன்புதான் முளைக்கத் தொடங்கியிருந்த காதலை தானே கருக வைத்து விட்டது அபிராமியின் மனதை குற்ற உணர்வால் வருத்த தொடங்கியிருந்தது. அவனின் சிதைந்த உடலை பார்ப்பதை விடவும் அவனை இறுதியாக பார்த்த புன்னகை முகமே தனக்குள் இருக்கட்டும் என எண்ணிக்கொண்ட அபிராமி இனி காதலிப்பதில்லை என்றும் உறுதி எடுத்துக் கொண்டாள். சற்று நேரத்திலேயே அவசர ஊர்தி அந்த இடத்தை வந்தடைந்து அவனை அள்ளி கொண்டு சென்ற போது என்ன செய்வதென்று தெரியாத அபிராமியின் விழிகளில் கண்ணீர் பெருக்கெடுக்க தொடங்கியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.